கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய திரியேக தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜூலை மாதம், அதாவது ஏழாவது மாதம் கடந்து சென்று விட்டது. இந்த எட்டாவது மாதத்தையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொரு மாதத்தையும் விருதாவாக கழிக்கிறோமா, அல்லது ஒவ்வொரு மாதத்தையும் ஒரு வாக்குத்தத்தத்தை ஏனோதானோ என்று பெற்று அதை பார்த்தும் பாராமல் போகிறோமா, அல்லது நாம் ஒவ்வொரு மாதத்தையும் வீணாக கழித்து விடுகிறோமா, அல்லது பிரயோஜனமாக நாம் செலவிடுகிறோமா என்பது மிகவும் முக்கியமானது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இந்த எட்டாவது மாதத்தில் கர்த்தர் உங்களுக்காக கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நீங்கள் உணர வேண்டும். அனுதினமும் இந்த வாக்குத்தத்தத்தை அறிக்கையிடுவீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும்படி உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு நமக்கு கொடுத்திருக்கிற திட நம்பிக்கை, ஒரு பலன், ஒரு உறுதி என்னவென்றால், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார் என்று எழுதியிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில திடன் என்பது இருக்கிறதா, அல்லது குறைந்திருக்கிறதா, குறைவாக இருக்கிறதா, அல்லது நிறைவாக இருக்கிறதா? திடன் என்றால் என்ன? பலன் இருக்கிறது, நல்ல வசதி இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது, ஆள் உதவிகள் இருக்கிறது, எல்லாம் இருந்தாலும், குறிப்பாக தேவனுடைய கிருபைகளே இருந்தாலும், அதை பயன்படுத்த மனதிலே ஒரு தைரியம் இல்லை. பயன்படுத்த மனதிலே ஒரு அச்சம், ஒரு கலக்கம். இது எப்படி ஆகுமோ, இது வந்து வெற்றியா முடியுமா, ஏற்கனவே நம்ம இதெல்லாம் செஞ்சு பார்த்தோம், இதெல்லாம் தோல்வியில முடிஞ்சிருச்சு, அப்ப நம்ம எதை எடுத்தாலும் அப்படித்தான் ஆகுமா என்று சொல்லுகிற எண்ணம் தான் திடனற்ற மனம். ஆனா ஆண்டவர் இயேசப்பா சொல்றார், இந்த உலகத்தை பார்த்து பயப்படாதே, உலகத்தின் மிரட்டுதல்களுக்கு பயப்படாதே, உலகத்தின் மனிதர்களுடைய பெருக்கத்தை பார்த்து பயப்படாதே, உலகத்தில் உன்னை எதிர்த்து வருகிற கூட்டத்தை குறித்து பயப்படாதே, உனக்கு வருகிற வறுமையை குறித்து பயப்படாதே, உன் வாழ்விலே ஏற்படுகிற சில சிறு சிறு உபத்திரவங்களை பார்த்து பயப்படாதே. நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நீ திடனாயிரு என்று சொல்லுகிறார். என்னிடத்தில் உனக்கு சமாதானம் உண்டு. சமாதானத்தை நீ கையில் எடுத்துக்கொள், மனதில் எடுத்துக்கொள், உன் இருதயத்தில் எடுத்துக்கொள். சமாதான சமாதானம் என்கிற அந்த அந்த ஒரு பெரிய பலத்தை நீ பெற்றுக்கொள். அதற்கு பிறகு நீ எல்லாவற்றையும் திடன் நம்பிக்கை கொண்டு செய், எல்லாவற்றிலும் வெற்றி காண்பாய். ஏனென்றால் நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தடுமாற்றம், அநேகருடைய வாழ்க்கையில கிறிஸ்தவ ஜீவியமே ஒரு தடுமாற்றமாகி இருக்கிற காலம். இனிமே இப்படி ஜெபிக்க முடியுமா? இனிமே இப்படி வாழ முடியுமா? இனிமே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஓட்டம் சரியா இருக்குமா என்று சொல்லி எத்தனையோ காரியங்களை குறித்து மனம் பதறி மனம் தளர்ந்து திடனற்று போயிருக்கிறார்கள். செய்ய வேண்டியதை கூட செய்வதற்கு தைரியம் இல்லை. இப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து ஆண்டவர் உங்களை வெளியே வரும்படி சொல்லுகிறார். ஏனென்றால் ஏசப்பா நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தின்படி திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு ஏன் இந்த பயம்? உங்களுக்கு ஏன் இந்த கலக்கம்? வேண்டாம், கர்த்தரை நம்புங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை அனுதினமும் அறிக்கை பண்ணுங்க. அதிகாலையில் எழுந்து தேவனை தேடுங்க. எல்லாவற்றையும் அறிக்கை செய்யுங்க. எல்லாவற்றையும் அப்படியே உங்களுக்கு சாதகமான விசுவாச அறிக்கை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையை வெற்றியாய் நடத்துங்க. நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் கூட இருந்து ஜெயம் தருவாராக. அன்பானவர்களே, கர்த்தர் ஜெயம் கொடுக்கும்படி உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்புள்ள பிதாவே, இந்த காலை வேளையிலே இந்த ஆண்டவரே, இந்த எட்டாவது மாதத்துல திடனற்று இருக்கிற கைகள், திடனற்று இருக்கிற உள்ளங்கள், திடனற்று இருக்கிற மனம், திடனற்று இருக்கிற இருதயங்கள் இன்றைக்கு திடப்படுவதாக. இந்த வாக்குத்தத்தத்தை கேட்டு ஒவ்வொருடைய இருதயமும் பலப்படுவதாக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து இந்த மாதம் முழுவதிலும் ஒரு வெற்றிகரமான ஜீவியத்தை கட்டளையிடுவீராக. ஆசீர்வதியும், பொறுப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இருங்க, கர்த்தர் இருங்க. அவர்களுக்குள்ளே இந்த வசனத்தை நினைப்பூட்டுங்க. அனுதினமும் இந்த வசனத்தை கொண்டு அவர்கள் எழுந்து வரட்டும். கிரியை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பயப்படாதிருங்கள்.